பேராற்றலே போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி, பிரபஞ்ச மாமுனியே போற்றி, பிரபஞ்ச ரூபாய சிவரூபாய சித்த ரூபாய மகாரூபாய தபரூபாய வருக வருக என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை தலைமை மாமுனியை தவமுனியை சிவமுனியை சிவப்பேராற்றலை இறை சபை அமர்ந்தவனை இறை சபை கொடுத்தவனை இறையாட்சி புரிகின்ற இறை பேராற்றலே இறை மகா ஆற்றலே இறை பிரபஞ்சமே அகத்தியமே ஜெகத்தியமே வருக வருக என வருக வருக என நற்சபை அமர்ந்தவனை பொற்சபை அமர்ந்தவனை பொன்னம்பல சபை அமர்ந்து அற்புதம் நிகழ்த்துகின்ற அகத்தியத்தை ஜெகத்தியத்தை வரவேற்கிறோம். நல்லாசானை நற்கருணை வடிவத்தை பேராசானை பெருங்கருணை வடிவத்தை உயராசானை உயர்கருணை வடிவத்தை அன்பின் ரூபனை வருக வருக வருக. அகத்தியமே அகத்தியமே ஜெகத்தியமே ஜெகத்தியமே வருக, அகத்தியமே வருக. ஜெகமகா சபை ஆள்கின்ற பேராற்றலே பெரும் கருணை வடிவாய நமோ நமக நமோ நமக வருக வருக வருக.
இவ் இனிய வையகம் இன்புற்று வாழ இறையே இயல்பு நிலையிலிருந்து தன் உரை ஆற்றி அமர்ந்திருக்கும் அற்புதமான நிலைதனை யாம் என் சொல்வேன் ஏது சொல்வேன் சித்தனே. வாழ்த்து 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 என்று அகத்தியனை சீடர்களும் சித்தனும் வாழ்த்துகின்ற நிலை போக, எம்பெருமான் எம் ஐயனின் மைந்தன் எம் ஐயன் ஆற்றல் கொண்ட திருமுருகப் பெருமானுடைய வாழ்த்துதலும் வணங்குதலும் கண்டு அகத்தியன் கண்களில் நீர் மல்க அகமகிழ்வோடு சித்தனே உமக்கும் சீடர்களுக்கும் ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
யாம் காணா நிலை யாம் வையகம் முழுவதும் சுற்றி வந்த பொழுதும் எங்கும் காணா இறை நிலை, இறையை இறை என்று எண்ணி அமர்ந்து, இறை சித்தனை ஒரு மானிடனை இறையே என்று எண்ணி அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சீடர்களின் நடுவே அகத்தியன் அமர்கின்ற பொழுது யாம் உரைத்தவாறு கைலாயத்தில் அமர்ந்திருக்கும் அற்புத நிலை எம் அகத்திற்குள் இருந்து எழுந்து எம் கண்களில் நீர் தாரை வார்க்கின்றது சித்தனே.
ஜெகதீஷாய அகத்தீசாய நமக.
கூற வார்த்தை அல்லாது செப்ப வார்த்தைகள் கிட்டாது அகத்தியன் தடுமாறுகின்றோம் சித்தனே. ஐயனின் திருக்கோலம், ஐயனவன் அருட்கோலம் ஆட்கொண்டு வந்து அமர்ந்து எம்மை ஆட்கொண்டிருக்கும் இவ்வேளைதனில் வேல் பற்றி நிலைதனை அவன் உரைத்தான். அவன் வேல் பற்றி அவ்வேலின் நிலை பற்றி உணர்ந்தோருக்கு அவன் கூறிய அற்புதமான தகைய அறிவு நிலை சான்று, அறிவுரை சான்று. அது கேட்டு நிற்போர், அது கேட்டு அவன் வழி சபை வழி சித்தன் வழி சிவவழி நிற்போர் என்றும் பிரபஞ்சத்தில் உயர்நிலையில் நிற்போர் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
அகத்தீசாய நமக.
அருட்தாவர நிலைகள், அருள்தனை பெற்ற தாவர நிலைகளாய் கருவாகி உருவாகி அது மேலெழுந்து அற்புத விருட்சமாய் வளர்ந்து நிற்கும் பிரபஞ்ச மகாசபை தாவரம். இது தாவரமாக இருந்த பொழுது அகத்தியன் குனிந்து ஆசீர்வதித்தோம். இன்று யாமே அகத்தியனே அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு இச்சபையினை உயர்நிலைக்கு இட்டு சென்ற சித்தன் இணைந்த சீடர்களே அகத்தியன் அகமகிழ்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
உற்று நோக்குகின்றது பிரபஞ்சம் இச்சபைதனை. எங்கிருந்து வருகின்றது இத்தகைய வார்த்தைகள், எங்கிருந்து வருகின்றது இவ்வாற்றல், எவர் கொடுத்தார்கள், எங்கிருந்து பெற்றார்கள் என்று ஆராய்தல் நிலைகளுக்குள் சென்று உற்று நோக்குகின்றார்கள் பிரபஞ்சத்தில் அமர்ந்திருக்கும் மானிடர்கள். உண்மையான ஆன்ம ஈக நிலை எதுவென்று உணர்ந்தோருக்கு உள்ளிருந்து எழும் அருள் பிரவாக நிலையே இந்நிலை என்று அகத்தியன் உணர்த்துகின்றான்.
அகத்தீசாய நமக.
மனித மாண்பு என்றால் என்ன? மனிதனுடைய குணங்கள் எவை எவை, அக்குணங்கள் எல்லாம் எமக்குள் இருக்கின்றதா என்று உள்ளூர அவன் உரைத்தவாறு, சிவன் மகன் உரைத்தவாறு உணர்வு நிலைக்குள் சென்று உணர்கின்ற பொழுது தான் தான் உணரா நிலையில் உணர்வற்ற வார்த்தைகள் உள்ளிருந்து எழும். அதுவே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இன்றும் அதிசயம் நடைபெறுகின்றது சித்தனே, இன்றும் அதிசயம் அபூர்வம் நடைபெறுகின்றது. உமது சீடனை தொந்தரவு செய்யவில்லை.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
தவநிலை எழுப்பவில்லை, குண்டலினி மேலெழவில்லை, அவன் சிரசிற்குள் சென்று அத்துணை ஆற்றலும் உள்புகவில்லை. ஆனால் ஆசிகள் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது.
திருவடி போற்றி.
அதுவே ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய மற்றொரு பரிமாண நிலை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
சபை வளர்ந்து விட்டதப்பா, சபை உயர்ந்து விட்டதப்பா, சபையினுடைய ஆற்றல் செழித்து விட்டதப்பா, அகமகிழ்கின்றோம். இச்சீடன் சீடனாய் அமர்ந்திருக்கின்றான். அங்கமர்ந்த பொழுது எத்தகைய ஆற்றல் கொண்டு அமர்ந்திருந்தானோ அதே ஆற்றலில் அமர்ந்திருக்கின்றான். ஆனால் அவனை தொந்தரவு செய்யாது சிவ இறை நூலிலிருந்து வார்த்தைகள் தீப்பிழம்பாய் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இதுபோல் இச்சீடன் போல் அத்துணை கிளை சபைகளிலும் ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் எழும் பிரபஞ்ச மாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான அத்தகைய அருள்தனை தாரை வார்த்து அமர்ந்திருக்கும் அங்கு என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் எங்கும் கிளை சபைகள் சென்று அமர்ந்து ஆங்காங்கு இது போன்று உரைகள் உரைக்கின்ற பொழுது பிரபஞ்சம் என் செய்யும் மாற்றம் ஒன்றே மாறாத நிலை என்று மாற்றத்திற்குள் செல்லும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
யுகமழியா யுகமாற்ற நிகழ்வு, யுகமழியா யுகமாற்ற நிகழ்வு என்று புரியாத வார்த்தைகளை பித்து பிடித்தவர்கள் போல் உளறிக் கொண்டிருக்கின்றார்களே சபையிலிருந்து என்று எண்ணுவோர்கள் உணர்வார்கள் யுகமழியா யுகமாற்றம் என்றால் என்னவென்று. பிரபஞ்சம் அப்படியே இருக்கும், நிலம் நீர் காற்று ஆகாயம் அப்படியே இருக்கும். ஆனால் யுகம் மாறும், யுகத்தில் இருக்கும் மானிடர்களை நிச்சயமாக மாற்றுவோம் என்னும் நிலைதனை கரம் எடுத்த சிவபெருமானின் திருக்கால் பிடித்து யாம் அகத்தியன் சூளுரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அது எங்கிருந்து எவ்வாறு எழும்? எவனெவனோ சாதன நிலைகளிலே அவன் அறிந்ததை அவன் அறியாததை தெரிந்ததை தெரியாததை கேட்டதை கற்றதை உள்ளுக்குள் புதைத்துக் கொண்டிருக்கின்றான். அதற்குள் உண்மை நிலைதனை புதைத்து வைத்திருக்கின்ற உண்மை நிலைதனை ஆதி கைலாய சிவப்பிளம்பாய் மேலெழுந்து வாலை சித்தனாய் தவமிருந்து மேலெழுந்து உதிர்க்கின்ற வார்த்தைகள் சாதன நிலைகளில் எவன் ஒருவன் கண்டாலும் கேட்டாலும் அதனை உணர்ந்தாலும் அவன் ஞானியாக நிச்சயமாக மாறுவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்ட சூளுரை இது. சித்தர்கள் உரையாட கேட்டதுண்டா? சித்தர்கள் உரையாட கேட்டதுண்டா? கலியுகம் அதில் உரையாடல் கேட்கலாம். இனி பிரபஞ்ச மகாசபையில் நடக்கும் நாடக நிலைகள் போன்ற அற்புதமான சித்தர்களுடைய திருவிளையாடல்களை காணலாம். சித்து விளையாட்டினை காணலாம், சித்த வைத்தியத்தை காணலாம், சித்தர்களின் நடமாடலை காணலாம், இறையின் நடமாடலை காணலாம். இறையாகவே நடமாடும் சித்தனுக்குள் இறை நடமாடுவதை நடமாடிக் கொண்டிருக்கின்ற பொழுதும் காணலாம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகிறார்.
அகத்தீசாய நமக. நமக.
இதுவே இறை மகா பிரபஞ்ச அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆற்றல், பேராற்றல் என்று அகத்தியன் உரைத்து ஆற்றல் கொண்டு திருமுருகன் உரைத்தது போல் என்ன அனைத்து சித்தர்களும் இங்கு வந்து உரைக்கின்றார்கள், கற்றுவிட்டவன் நாவிலிருந்து எழுகின்றார்கள் என்று உணரலாம். இல்லை, இவன் கற்றவன் இல்லை, இவன் கற்றவன் இல்லை, நல்லதை பெற்றவர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
நற்சபையை பெற்றவர்கள், நற்சபையை பெற்றவனோடு பெற்றவனுக்கு மேல் அவனை அவனை நிலை கொண்டு, அவனை இவனுக்குள் நிலை கொண்டு, சீடர்கள் இவனை அவனுக்குள் நிலை கொண்டு வருகின்ற பொழுது இந்நிலையை பெறுவர் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
அகதீஷ
சுபநிகழ்வாய் ஆழி நாடு நகரம் தாண்டி அற்புதமாய் அமர்ந்து திருக்கோமாதா பிரபஞ்ச நிலைதனை கண்டவர்களும் இச்சபைதனை நாடி நின்று அற்புதமாக ஆங்காங்கிருந்து அருள் கீற்று கிடைக்காத அருள் ஓசையை கேட்க மாட்டோமா சித்தன் திருவாயிலிருந்தும் சீடர்கள் திருவாயிலிருந்தும் என்று கேட்டு அமர்ந்திருக்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் யாம் நல் ஆசிகளை திருமுருக பிரபஞ்ச நாயகனுடைய கரத்திலிருந்து வழங்கி அமர்கின்றோம் சித்தனே.
அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.